பெரம்பலூர் மாவட்டத்தில் 1 லட்சம் கோடி கனிம வள கொள்ளை. அனைவருக்கும் நீங்க பார்க்குற இந்த வீடியோ சென்னை முதல் திருச்சி வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலை உள்ள கிரஷர்களை பார்க்கிறீர்கள். இது எங்கே இருக்கிறது என்றால், எங்கே இயங்குகிறது என்றால், ஆலத்தூர் தாலுகா, பெரம்பலூர் மாவட்டம், தேசிய நெடுஞ்சாலையில் மெயின்லேயே இயங்குகிறது. இந்த கிரஷரில் இருந்து வரும் புகைகள், தூசு தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் பேருந்தின் பயணிகளுக்கு கண் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. 500 மீட்டர் உள்ளே இருக்கணும் கிரஷரு. தேசிய நெடுஞ்சாலையோ மாநில நெடுஞ்சாலையோ வழிபாட்டு தலங்களோ கல்வித்தலங்களோ இருக்கும் இடத்தில் இயங்கக்கூடாது. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 500 மீட்டர் உள்ளே இருக்கணும். ஆனால் இவங்க எல்லாமே மெயின்லேயே வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. அனுமதி கிடையாது, பிளாக்ல ஓடுது, புதுப்பிக்கல, லைசன்ஸ் இல்லை, கண்டவெல்லாம் ஏறி அடிக்கிறான். ஆந்திராவில இருந்து படையா பணப்பெட்டியோட வரான், வந்து இங்கே லஞ்சத்தை கொடுத்துட்டு ஓட்டுறானுங்க. இது வந்து பெரம்பலூர்ல அநியாயம் பண்றாங்க. நம்ம ஆளுங்க ஓரமாக உட்காந்துருக்கானுங்க, பாவம் ஒன்றும் பண்ண முடியல. மாவட்ட கலெக்டர் பாவம், அந்த அம்மா ஏதோ அங்கே போய் செடியை நட்டோம், இங்கே போய் உரத்தை போட்டோம், அங்கே போய் தண்ணியை ஊற்றினோம் அப்படின்னு அந்த அம்மா அலையுது. அது ஒரு டம்மி, என்ன பண்ணுறது? ஆனால் இங்கே யார் ஆட்சியில் இருக்கிறார்? யார் இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? ஏயா மலையை உடைச்சி அனுமதி இல்லாமல் கிரஷரை நீங்கள் வந்து ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து லைசன்ஸ் இல்லாமல் வரி கட்டாமல் ஓட்டுவீங்களா? பாருங்க மக்களே, பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க. நன்றி.